தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் செல்வாக்கு முப்பத்தி ஆறு சதவீதமாக உயர்ந்திருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் ரத யாத்திரையின் ஒரு பகுதியாக ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். ஒரு காலத்தில் மஞ்சள் நகரம் என்று அழைக்கப்பட்ட ஈரோடு மாவட்டம் தற்போது புற்றுநோய் நகரமாக மாறியிருக்கிறது என விமர்சித்தார். நூறு நாள் வேலை திட்டத்தில் நடந்த ஊழல் தொடர்பாக இதுவரை ஆயிரத்தி எழுநூறு பேர் மீது வழக்கு போடப்பட்டுள்ளது என்றும், அதனால்தான் மத்திய அரசு அந்த திட்டத்தை நிறுத்தி புதுப்பித்திருப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் கூறினார்.
நஞ்சக்கோவில மட்டும் ஊழல் நடந்திருக்கு. ஆனால் இதுவரையிலும் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் ஊழல் நடந்திருக்கிறது என்று சொல்லி கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு பேர் வழக்கு போட்டிருக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூறு பேர். அதனால தான் மத்திய அரசு திட்டத்தை நிறுத்தி அதை இப்பொழுது புதுப்பித்து அறிவித்திருக்கிறது. நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி ஐம்பது நாளாக மாற்றி தருவோம்னு முதலமைச்சர் ஆகிறதுக்கு முந்தைய மதிப்புக்குரிய ஸ்டாலின் சொன்னார்கள். ஆனால் இதுவரை செய்யவில்லை. ஆனால் சொல்லாததை செய்திருக்கிறது மோடியுடைய அரசு. நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களாக இன்றைக்கு உயர்த்தி கொடுத்து வாரந்தோறும் வாங்கிக் கொள்ளலாம்.